MN TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்னும் நிகழ்விற்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஊக்கமுடைமை எனும் தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். உடலில் வலு இருந்தும் உழைக்காமல் யாசகம் கேட்பதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்றும், உழைப்புதான் ஒரு மனிதனை உயர்த்தும் என்றும் நபிகள் நாயகம் அவர்கள் வலியுறுத்தி கூறினார். ஒரு சமயம் நபிகள் நாயகம் அவர்களிடம் ஒரு வாலிபன் யாசகம் கேட்டான். அவனை பார்த்த நபிகள் நாயகம், உன்னுடைய வீட்டில் ஏதேனும் பொருள் இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபன் தனது வீட்டில் ஒரே ஒரு போர்வைதான் உள்ளது என்று கூறினார். அப்படியென்றால் வீட்டிற்கு சென்று அந்த போர்வையை கொண்டு வருமாறு கூறினார். உடனே அந்த வாலிபன் தனது வீட்டிலிருந்து அந்த போர்வையை கொண்டு வந்து நபிகள் நாயகம் அவர்களிடம் கொடுத்தார். நபிகள் நாயகம் அந்த போர்வையை ஏலம் விட்டார். அதில் கிடைத்த பணத்தை கொண்டு கோடாரி ஒன்றை வாங்கி அந்த வாலிபனிடம் கொடுத்து, காட்டிற்கு சென்று விறகு வெட்டி பிழைத்துக்கொள், இனி யாசகம் கேட்பதை விட அதுதான் சிறந்தது என்று கூறி அந்த வாலிபனை அனுப்பி வைத்தார். 15 நாட்கள் கழித்து மீண்டும் வந்தான். அந்த வாலிபன் நபிகள் நாயகம் அவர்களை சந்தித்து, நான் நன்றாக உழைக்கிறேன், உழைப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கிறேன், தற்போது நானும் என் குடும்பமும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம், தங்களுக்கு நன்றி கூறவே வந்தேன் என்று சொல்லி விடைபெற்று சென்றார் அந்த வாலிபன். நண்பர்களே, பொருள் வேண்டோருக்கு பொருளை கொடுப்பதை விட பொருள் ஈட்ட கற்றுக் கொடுக்க வேண்டும் முதலில். அதுவே அவர்களை முயற்சியாளராகவும் வெற்றியாளராகவும் ஆக்கும் என்பதுதான் நபிகள் நாயகம் அவர்கள் இதன் மூலம் மனித சமூகத்திற்கு பாடத்தை சொல்லித் தருகிறார். தளர்வில்லாத முயற்சி கொண்டு அயராமல் உழைப்பவர்களிடம் செல்வம் தானாக வந்துவிடும். முயற்சி கொண்டால் வெற்றி கிடைக்கும், விடாமுயற்சி கொண்டால் வெற்றி தேடி வரும். நண்பர்களே, நாம் பொருளை கொடுப்பதை விட பொருளை ஈட்ட எப்படி என்பதை கற்றுக் கொடுப்பதே மனித தர்மம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.